ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் மாண்டோர் மீள்வதுண்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாக்கியத்தை உடைத்து எரிகிற மாதிரி ஒரு சாதாரண பொண்ணு தன்னுடைய மாங்கல்ய பலத்தால இதே ஆடி அமாவாசை நாள்ல மாண்ட தன்னோட கணவரை மீட்டு கொண்டு வந்திருக்கா. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய அதிசயம் இந்த ஆடி அமாவாசை தினத்தன்றுதான் நடந்திருக்கு. ஆனா இது சத்தியவான் சாவித்திரி கதையும் அல்ல, அதைவிட அதிசயத்தக்க ஒரு கதை. இது ஒரு ஆன்மீக அற்புதம் மட்டுமல்ல, நம்பிக்கைக்கும் நம் பாரம்பரியத்தின் ஆழமுள்ள சக்திக்கும் சாட்சியாகும். இந்த வீடியோவை முழுவதும் பாருங்க. இந்த ஆடி அமாவாசையின் உண்மை மகிமையை உணர்ந்து உங்களுக்கும் ஒரு புதிய நம்பிக்கை பிறக்கும். ஆடி அமாவாசை அன்று சுமங்கலிப் பெண்கள் புனித நீராடி சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வேண்டி விரதம் இருந்தால் மாங்கல்யம் பலம் கூடும் என்கிறார்கள் முன்னோர்கள். ஆடி அமாவாசை பித்ருக்களுக்கு மட்டுமல்லாது பெண்களுக்கும் உகந்த விரத நாளாக கருதப்படுகிறது. மாங்கல்யத்துக்கு சக்தி கூட்டக்கூடிய இந்த அதிசய கதையை ஏன் ஆடி அமாவாசைக்கு முந்தின நாள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய அதிசயம். இன்னையிலிருந்து பல நூறு வருடங்களுக்கு முன்பு இதே ஆடி அமாவாசை நாள்ல தான் ஒரு உண்மையான கதை நிகழ்ந்திருக்கு. சிவபெருமான் பார்வதி சமேதரராய் ஆடி அமாவாசை விரதப் பயனை அருளியதன் சான்றாக ஒரு சிறு கதை கூறப்படுகிறது. இப்போ அந்த ரகசிய கதையை பார்ப்போம். அழகாபுரியை ஆண்டு வந்த கத்தலை ராஜா எனும் அரசன் பல புண்ணிய தலங்களுக்கு சென்று விரதம் மேற்கொண்டதன் பலனாக அழகான ஆண் குழந்தை ஒன்று பிறந்தது. அக்குழந்தைக்கு அழகேசன் என பெயரிட்டு சீராட்டி வளர்த்தான் கத்தலை ராஜா மன்னன். அழகேசனின் 16 வயதில் அவனது ஆயுள் முடியும் என காளிமாதா கூறியதைக் கேட்ட அரசன் கவலையில் ஆழ்ந்தான். மீண்டும் காளிமாதா தோன்றி, உன் மகன் இறந்ததும் சடலத்திற்கு உலகிலேயே நல்ல குணங்கள் கொண்ட ஒரு பெண்ணை திருமணம் செய்துவை. அவளது மாங்கல்ய பலத்தால் உன் மகன் மீண்டும் உயிர் பெற்று எழுவான் என அருள் புரிந்துள்ளார். அதேபோல் 16 வயதில் அழகேசன் மரணமடைந்தான். இதனையடுத்து சடலத்திற்கு பெண் கொடுக்கும் குடும்பத்திற்கு தேவையான அளவு செல்வம் தரப்படும் என்று மன்னன் அறிவித்தான். அப்போது தேவசர்மா என்பவரின் பெண் கங்காவை அவளுடைய அண்ணிகள் பணத்திற்கு ஆசைப்பட்டு இளவரசனின் சடலத்திற்கு திருமணம் செய்து தர முன்வந்தனர். மறுநாள் கங்கா அரண்மனைக்கு அழைத்து செல்லப்பட்டாள். தலைகுனிந்த வண்ணம் உள்ளே சென்ற கங்காவை மணவரையில் அமர வைத்தனர். அவளது அருகில் சடலம் வைக்கப்பட்டது. அக்கால மன்னர் முறைப்படி கண்ணை கட்டிதான் திருமணம் செய்ய வேண்டும் என்று அவளிடம் கூறி திருமணம் நடந்தேறியது. ஒரு பல்லக்கில் கங்காவையும் சடலத்தையும் ஏற்றி காட்டில் கொண்டுவிடக் கூறினர். பல்லக்கு இறக்கப்பட்டதும் கண்கட்டு அவிழ்க்கப்பட்டது. தனது கணவன் அசதியின் காரணமாக உறங்குகிறான் என கங்கா நினைத்துக் கொண்டாள். நீண்ட நேரமாகியும் கணவன் எழவில்லை. எனவே அவனை மெதுவாக தொட்டு எழுப்பினாள். அவனை லேசாக அசைத்து பார்த்தாள். எவ்வித உணர்வும் இல்லாததால் அவளுக்கு நிலைமை புலப்பட்டு தனக்கு நேர்ந்த மோசடியை எண்ணி கதறினாள். கங்காவின் முன் சிவன் பார்வதி சமேதராய் காட்சியளித்தனர்.
பார்வதி தேவியின் காலில் விழுந்து புலம்பிய கங்கா தன் கணவனுக்கு உயிர்ப்பிக்காவிடில் இவ்விடத்தை விட்டு அகலவிடமாட்டேன் என சூளுரைத்தாள். சிவன் அவளிடம், மகளே, கவலைப்படாதே, அழுகையை நிறுத்து. உன் முன்வினை பயனால் ஏற்பட்ட பாவங்கள் அனைத்தையும் உன் வீட்டிலேயே தொலைத்து விட்டாய். இன்று ஆடி அமாவாசை. இந்நாளில் இறைவனை நினைத்து வழிபடுவோருக்கு நினைத்ததெல்லாம் நிறைவேறும். பெண்கள் சுமங்கலிகளாயிருக்க அருள் செய்யும் விரத நாள் இது. உன் கணவன் உடனே எழுவான் என்றார். அழகேசனும் எழுந்தான். உடனே பார்வதி தேவி கங்காவிடம், இந்த வரலாற்றை படிக்கும் அனைத்து பெண்களுக்கும் மாங்கல்ய பாக்கியம் சித்திக்கும். ஆடி அமாவாசைக்கு முதல் நாள் இக்கதையை ஒருவர் சொல்ல மற்றவர் கேட்க வேண்டும் என அருள் பாலித்துவிட்டு பார்வதி தேவி மறைந்ததாக கூறப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இது போல இன்னும் பல ஆன்மீக கதைகள், மறைந்த மர்மங்கள், ரகசிய சம்பவங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. நன்றி.